இயேசுவின் 12 சீஷர்கள் இரத்த சாட்சிகளாக மரித்தது போலவே புதிய ஏற்பாட்டில் சொல்லப்பட்டுள்ள பலரும் பல சோதனைகள், கஷ்டங்கள், துன்பங்களின் மத்தியிலும் இயேசுவுக்காக மிகவும் வைராக்கியம் பாராட்டி ஊழியம் செய்து இரத்த சாட்சிகளாக மரித்தார்கள். புதிய ஏற்பாட்டு இரத்த சாட்சிகள் என்கிற இந்த தொடரில் எபிசோட் 2 நாம் பார்க்கவிருப்பது முதன் முதலில் இயேசுவுக்காக மரித்த ஸ்தேவான் பற்றிதான். யார் இவர்? எப்படி மனமாற்றம் அடைந்தார்? இவரது சிறப்பம்சங்கள் என்ன? இயேசுவுக்காக என்னவெல்லாம் செய்தார்? என்னென்ன தியாகங்கள் செய்தார்? எப்படி ஊழியம் செய்தார்? குற்றம் சாட்டியவர்கள் மத்தியிலும் கூட எப்படி விசுவாசமாக பேசினார்? ஆனால் அவரது பேச்சை கேட்டவர்கள் கடும் கோபமடைந்து பல்லை கடித்து கொண்டு அவர் மீது பாய்ந்து அவரை அடித்து நகரத்துக்கு வெளியே இழுத்து சென்று கல்லெறிந்தார்கள். மரிக்கும் நேரத்தில் கூட அவர்களுக்காக முழங்கால் படியிட்டு ஜெபம் செய்த இந்த ஸ்டீஃபன் என்கிற ஸ்தேவானின் வரலாறு பற்றி விரிவாக பார்க்கலாம். நம் பைபிள் விஸ்டம் தமிழ் சேனலை முதன் முறையாக பார்க்கிறீர்கள் என்றால் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை பிரஸ் செய்து கொள்ளுங்கள். கிறிஸ்தவ உலகில் முதல் இரத்த சாட்சியாக மரித்தவர் ஸ்தேவான். இவர் கிரேக்க மொழி பேசும் யூதர். அந்த காலத்தில் எருசலேமில் ஆயிரக்கணக்கான கிரேக்க மொழி பேசும் கிறிஸ்தவர்கள் இருந்தார்கள். ஸ்தேவான் என்பதற்கான கிரேக்க பெயர் ஸ்டெஃபானோஸ். இதற்கு கிரீடம் என்பது அர்த்தம். அந்த காலத்தில் மலர்களினால் செய்யப்பட்ட மாலை போன்ற கிரீடங்கள் ஓட்டப்பந்தயங்கள், விளையாட்டுக்கள் மற்றும் போர்களிலும் யுத்தங்களிலும் அடையும் வெற்றிக்கு வெற்றியாளரின் தலையில் வைத்து அவர்களை கௌரவப்படுத்துவது வழக்கம். இதை போலவே பரலோக ஓட்டப்பந்தயத்தில் இரத்த சாட்சிக்கான கிரீடத்தை பெறும் முதல் நபராக ஸ்தேவான் இருப்பது அவரின் பெயருடன் ஒத்துப்போகும் சிறப்பான ஒரு அம்சமாக காணப்படுகின்றதல்லவா? ஸ்தேவான் பற்றி அப்போஸ்தலர் நடபடிகளில் 6:5 முதல் 8:2 வரையில் உள்ள வசனங்களில் சொல்லப்பட்டுள்ளது. இவரது மனமாற்றத்தை பற்றியும் எப்படி கிறிஸ்தவரானார் என்பதை பற்றியும் வேதம் தகவல்களை கூறவில்லை. ஒருவேளை இவர் 70 சீடர்களில் ஒருவராக இருந்திருக்கலாம், அல்லது அப்போஸ்தலர்களின் துவக்க கால ஊழியத்தின் பயனாக கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டவர்களில் ஒருவராக இவர் இருந்திருக்கலாம். ஸ்தேவான் ரட்சிப்பிற்கான நற்செய்தியை கேட்டு கிறிஸ்துவின் வல்லமை வெளிப்பட தன் இருதயத்தை திறந்து கொடுத்து ரட்சிக்கப்பட்டு பாவ மன்னிப்பை பெற்று பரிசுத்த ஆவியானவரால் நிறைந்திருந்தார். விசுவாசத்தினாலும் வல்லமையினாலும் நிறைந்திருந்தார். பரிசுத்த ஆவியானவரின் நிறைவை பெற்றவராக திகழ்ந்தார். இந்த ஸ்தேவான் எருசலேம் சபையில் செல்வாக்கு பெற்ற ஒருவராகவும் இருந்தார். பந்தி விசாரணை செய்வதற்காக நியமிக்கப்பட்ட 7 பேரில் இந்த ஸ்தேவான் தான் முதலாவதாக குறிப்பிடப்பட்டுள்ளார். கிரேக்க விதவைகளின் அன்றாட உணவு பற்றி கவனிப்பது இவர்களின் பொறுப்பாக இருந்தது என்பது குறிப்பிடத்தக்கது.
இவர்களின் ஊழியத்தின் பயனாக சீஷர்களுடைய தொகை எருசலேமில் மிகவும் பெருகினதாம். இந்த ஸ்தேவான் பந்தி விசாரணை ஊழியத்தோடு நிறுத்திவிடாமல் ஞானத்தோடும் ஆவியின் நிறைவோடும் நற்செய்தியையும் அறிவித்தார். பெரிய பெரிய அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்தார். கிரேக்க மொழி பேசும் யூதருடைய ஆலயங்களில் ஸ்தேவான் கிறிஸ்துவை பற்றி சாட்சி கூறி வந்தார். ஆனால் யூதர்கள், என்னடா இது, இப்போதான் இந்த இயேசுவை ஒழிச்சு முடிச்சோம், இப்போ பார்த்தா எல்லாரும் இப்படி ஆரம்பிக்கிறாங்களே, குறிப்பா இந்த ஸ்தேவான் என்று அவருக்கு எதிராக விவாதம் பண்ண தொடங்கினார்கள். ஆனால் பாருங்கள், ஸ்தேவானின் ஞானத்தையும் ஆவியையும் எதிர்த்து நிற்க அவர்களால் கூடாமல் போனதாம். இதனால் எரிச்சல் அடைந்த யூதர்கள், இந்த ஸ்தேவானை ஒழிச்சு கட்டுறதுக்கு ஒரே வழி பேசாம பொய் சாட்சிகளை எழுப்பிட வேண்டியதுதான், வேற வழியே இல்லை என்று நினைத்து யூதர்கள் பொய் சாட்சிகளை தயார் செய்து ஸ்தேவானை பிடித்து அடித்து இழுத்து சென்று ஆலோசனை சங்கத்தாருக்கு முன்பாக கொண்டு போனார்கள். இந்த ஸ்தேவான் பரிசுத்த ஸ்தலத்துக்கும் வேத பிரமாணத்துக்கும் எதிராக விரோதமாக தூஷணம் பேசுகிறான் என்று குற்றம் சாட்டினார்கள். தேவதூஷணம் செய்பவர்களுக்கு மரண தண்டனை அளிக்கப்பட வேண்டும் என்று லேவியராகமம் 24:14 முதல் 16 வசனங்கள் சொல்வதால் ஸ்தேவானை கொல்ல வேண்டும் என்கிற நோக்கத்தோடு அவர்கள் இவ்வாறு கூறினார்கள். நம் இயேசு கிறிஸ்துவுக்கு விரோதமாகவும் கூட இதே தேவதூஷண குற்றச்சாட்டையே கூறினார்கள். இயேசுவுக்கு விரோதமாகவும் இப்படி பொய் சாட்சியே சொன்னார்கள். கிறிஸ்துவை அழித்துவிட்டோம், ஆனால் இப்போது இந்த கிறிஸ்துவை பின்பற்றுகின்ற கிறிஸ்தவர்கள் யூத மத கலாச்சாரத்தையும் யூதர்களின் தனித்தன்மையையும் அழித்து விடுவார்கள் போலையே என்று யூத மத தலைவர்களிடையே நிலவிய அச்சத்தின் காரணமாகவே இப்படி பொய் குற்றச்சாட்டுகள் எழுப்பப்பட்டன. ஆனால் பாருங்கள், இவ்வாறு மற்றவர்கள் பொய் சாட்சிகளை சொல்லும்போது ஸ்தேவானின் முகம் தேவதூதனின் முகத்தைப் போல மின்னியதாம். இதை ஆலோசனை சங்கத்தார் கண்டார்கள். ஆனாலும் பார்த்துட்டு பார்க்காத மாதிரியே அவர்களின் மனதையும் முகத்தையும் கல்லாக்கி கொண்டார்கள். இப்படி ஆலோசனை சங்கத்தார் தன்னை கொல்ல பார்க்கிறார்கள் என்கிற நோக்கத்தை அறிந்த பின்பும் இன்னும் சற்று நேரத்தில் தன்னை கொடூரமாக கொன்று விடுவார்கள் என்று அறிந்த பின்பும் ஸ்தேவான் விசுவாசத்தில் பின்வாங்கிவிடவில்லை. இந்த சமயத்தில்தான் நற்செய்தியை ஆதாரமாக கொண்டு குற்றச்சாட்டுகளுக்கு தைரியமாக பதிலளிக்க ஆரம்பித்தார் ஸ்தேவான். ஒருவேளை அவர்கள் வேத வசனங்களின் சத்தியத்தை ஏற்றுக்கொள்வார்கள் என்று அவர் நினைத்திருந்திருக்கலாம். ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும் கூட அந்த சத்திய ஜீவ வார்த்தைகள் ஒருவேளை கேட்பவர்களின் சிலரின் மனதிலாவது கிரியை செய்து விடாதா என்கிற நம்பிக்கை அவருக்கு இருந்தது. ஏனென்றால் ஸ்தேவானுக்கு எதிராக குற்றம் சாட்டியவர்கள் பழைய ஏற்பாட்டு சத்தியங்களை விசுவாசிப்பவர்கள். ஆனால் விஷயம் என்னவென்றால், வேறுபாடு என்னவென்றால், ஸ்தேவான் பழைய ஏற்பாட்டு வரலாற்றை தீர்க்க தரிசன கண்ணோட்டத்தில் எடுத்துரைத்தார். ஆனால் அவர்களோ நியாயப்பிரமாணத்திற்கே அதிக முக்கியத்துவம் கொடுத்தார்கள்.
பழைய ஏற்பாட்டு தீர்க்க தரிசனங்களின் வரலாற்று பூர்வமான வெளிப்பாடாகவே இயேசு வந்தார் என்றும், யூதர்கள் மேசியாவாகிய இயேசுவை கொலை செய்தது தவறு என்றும் ஸ்தேவான் ஆணித்தரமாக தைரியமாக எடுத்து கூறினார். இப்படி தீர்க்க தரிசனங்களின் வெளிப்பாடுகளை ஒதுக்கிவிட்டு நீதிபரராக வந்த மேசியாவாகிய இயேசுவை கொலை செய்த நீங்களே துரோகிகள் என்றும் பாதகர்கள் என்றும் ஸ்தேவான் மீது குற்றம் சாட்டிய அவர்கள் மீது பதில் குற்றம் சாட்டினார் ஸ்தேவான். தன்னை கொல்ல காத்திருப்பவர்களின் முன்னால் நெஞ்சை நிமிர்த்தி நின்று நீங்கள்தான் குற்றவாளிகள் என்று வேத வசன ஆதாரங்களுடன் அவர் நிரூபித்தது, பா, எவ்வளவு தைரியமானவர் இந்த ஸ்தேவான் என்று யோசிக்க தோன்றுகின்றதல்லவா? இதை படிக்கும்போது கிறிஸ்துவுக்காக சாவின் முன்னால் கூட அஞ்சாமல் துணிவுடன் நிற்கும் ஸ்தேவானின் விசுவாசம் புலப்படுகின்றதல்லவா? இப்படி ஸ்தேவான் கூறியதை கேட்டவுடன் ஆத்திரம் தலைக்கு ஏறி ஆலோசனை சங்கத்தினர் கடும் கோபமடைந்தார்கள். தங்களின் பல்லை கடித்தார்கள் என்று அப்போஸ்தலர் 7:54 சொல்கின்றது. நிச்சயம் ஸ்தேவானை பார்த்து கத்து கத்துன்னு கத்திருப்பார்கள். இதை கண்ட பிறகாவது ஸ்தேவான் பயந்து மனம் தளர்ந்து போனாரா? இல்லவே இல்லை. அதன் பின்புதான் தான் விசுவாசித்த கிறிஸ்துவின் மீது காலத்தால் அழிக்க முடியாத விசுவாச அறிக்கை செய்கின்றார். இதோ வானங்கள் திறந்திருக்கிறதையும் மனுஷகுமாரன் தேவனுடைய வலது பாரிசத்தில் நிற்கிறதையும் காண்கின்றேன் என்று ஸ்தேவான் கூறியதை அப்போஸ்தலர் 7:56 காண்கின்றோம். இதை கேட்டவுடன் யூத தலைவர்களின் கோபம் மூர்க்கமாக மாறியது. சட்டப்படியான மரண தண்டனையை அறிவிப்பதை கூட அவர்கள் மறந்துவிட்டார்கள். உடனே அவர்கள் உரத்த சத்தமாக கூக்குரலிட்டு, போதும் போதும் நிறுத்து என்று கத்தி தங்களின் காதுகளை அடைத்து கொண்டார்களாம். இது சரிப்படாது என்று ஒருமனப்பட்டு ஸ்தேவான் மீது பாய்ந்து தாக்கினார்கள். ஸ்தேவானை கொடூரமாக அடித்து நகரத்திற்கு வெளியே இழுத்து சென்று தள்ளிவிட்டு அவர் மீது கல்லெறிய துவங்கிவிட்டார்கள். நிச்சயமாக கொஞ்ச நேரத்தில் மரிக்கப் போகின்றோம் என்பதை அறிந்த பின்னர் கூட ஸ்தேவானின் விசுவாசம் சிறிதளவு கூட குறையவே இல்லை. மீண்டும் கிறிஸ்துவின் மீதான தனது விசுவாசத்தை உறுதிப்படுத்துகின்றார். கர்த்தராகிய இயேசுவே, என் ஆவியை ஏற்றுக்கொள்ளும் என்று ஜெபித்தார். மரணத்தின் கடைசி நிமிடத்திலும் அவர்களுக்காக முழங்கால் படியிட்டு அவர் ஜெபித்துக் கொண்டிருக்கும் போதே அவரை கல்லால் அடித்துக் கொண்டிருந்தார்கள். ஆனாலும் ஸ்தேவான், ஆண்டவரே, இவர்கள் மீது இந்த பாவத்தை சுமத்தாதிரும் என்று மிகுந்த சத்தமாக உயிர் போகும் நேரத்திலும் கூட கத்தி துடிதுடிக்க மரித்தார். தேவபக்தியுள்ள மனுஷர்கள் ஸ்தேவானை எடுத்து அடக்கம் பண்ணி அவருக்காக மிகவும் துக்கம் கொண்டாடினார்கள். இந்த ஸ்தேவானின் விசுவாச பேச்சினால் மனம் தொடப்பட்டவர்களை விட நிச்சயம் இந்த ஸ்தேவானின் கடைசி ஜபத்தினால் அநேகர் மனம் மாறி இருந்திருப்பார்கள் அல்லவா?
இப்படி ஸ்தேவானின் முதல் இரத்த சாட்சி மரணத்திற்கு உடனடியாக பலன் கிடைத்தது. தொடர்ந்து அங்கு நடைபெற்ற சித்திரவதைகளினால் சபை சிதறடிக்கப்பட்டு போனாலும் சிதறடிக்கப்பட்டவர்கள் சென்ற இடங்களிலெல்லாம் நற்செய்தி வேரூன்றி பலன் தந்தது. இப்படி ஓடி போனவர்கள் ஒளிந்து கொள்ளவில்லை. சிதறி போனவர்கள் எங்கும் திரிந்து சுவிசேஷ வசனத்தை பிரசங்கித்தார்கள் என்று பார்க்கின்றோம். ஸ்தேவானின் சாட்சியும் ஜெபமும் இரத்த சாட்சி மரணமும் அதை கண்ட சவுலின் மனதிலும் கிரியை செய்திருந்திருக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. மரண தருவாயில் ஸ்தேவான் ஜெபித்திருக்காவிட்டால் திருச்சபைக்கு பவுல் கிடைத்திருக்க மாட்டார். ஸ்தேவானின் விசுவாச அறிக்கையும் பேச்சும் கடைசி ஜெபமும் நிச்சயம் சவுல் என அழைக்கப்பட்ட பவுலின் மனதில் தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கும் அல்லவா? இப்படி ஸ்தேவான் இயேசுவுக்காக வைராக்கியமாக ஜீவித்து ஊழியம் செய்து முதல் இரத்த சாட்சியாக மரித்து இன்றும் நம்மால் பேசப்பட்டு கொண்டிருக்கின்றார். அவர் விதைத்த இரத்த விதை இன்றும் பலனளித்துக் கொண்டிருக்கின்றது. இதுவே ஸ்தேவானின் வரலாறு. இந்த புதிய ஏற்பாட்டு இரத்த சாட்சிகள் என்கிற தொடரில் முதல் எபிசோடை நீங்கள் பார்க்க தவறியிருந்தால் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் உள்ளது, பார்த்து கொள்ளலாம். மேலும் பல வேதாகம தகவல்களையும் சத்தியங்களையும் அறிய பிளேலிஸ்ட் பக்கத்திற்கு சென்று மற்ற வீடியோக்களையும் பாருங்கள். நம் பைபிள் விஸ்டம் தமிழ் சேனலை உங்கள் கிறிஸ்தவ நண்பர்களுக்கு அறிமுகம் செய்யுங்கள். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள்.